விரிசலே வராத பூரண கொழுக்கட்டை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். கால் கப்பு பாசிப்பருப்பை எடுத்து வெறுங்கடாயில் போட்டு சிவக்க வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்தில் பொடிச்சு வச்சிடுங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப்பு துருவன தேங்காயும் போட்டு ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு முக்கால் கப்பு வெல்லம் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்ச பாசிப்பருப்பு பொடியை போட்டு அதையும் நல்லா கலந்து தண்ணி தெளித்து கொஞ்சம் நம்ம இப்படி நல்லா கெட்டியாக வந்ததும் ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிடுங்க. இப்போ குக்கரில் 1.5 கப்பு தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நெய் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம 1 டீஸ்பூன் கோதுமை மாவு போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து அதை கொதிக்க தண்ணியில் அதையும் விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப்பு இடியாப்பம் மாவையும் போட்டு நல்லா கலந்து அதையும் ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நல்லா பிசைஞ்சிக்கிடணும். நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக விட்டு மோதகமாக செய்து நம்ம இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சு எடுத்தால் சுவையான விரிசல் வராத பூரண கொழுக்கட்டை ரெடி.